நாங்கள் ஒரு ஒரு மொழியை படிக்காமல், அது எங்கள்கிட்ட இலங்கையில் கண்ட ரெண்டு மொழி தான் மிக முக்கியமான மொழி. இந்த ஆங்கிலத்தை விட்டோம்னா ரெண்டு மொழி தான் இருக்குது. அந்த ரெண்டு மொழி தெரிஞ்சால் இலங்கை முழுக்கல நாங்கள் எங்கேயும் செல்ல முடியும். அவை ஆங்கிலமே கூட தேவையில்லை. ஆனால் அந்த ஆங்கிலம் எங்களுக்கு மிக முக்கியமானது. சர்வதேச ரீதியில் அது மிக முக்கியமானது. இந்த சிங்களம் தமிழ் மக்களை பொறுத்த மட்டும் சிங்களம் ஒரு நாங்கள் கன கனவற்றை இழந்து போனோம். தொழில் வாய்ப்பு அதுகளில் எங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைக்க இல்லை. ஆகவே அது மிக முக்கியமானது. இதை நாங்கள் படிக்க நிச்சயமாக படிக்க வேணுங்கிற தொழில் சேவையை மேம்படுத்துவதற்கு மிக முக்கியமானது. ஒரு ஒரு மக்கள் ஒரு எந்த இடத்துல சென்றாலும் அவரோட கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு அல்லது அவர்களுடைய அவர்களுடைய விவரங்களை அறிவதற்கோ அல்லது எங்களுடைய எங்களுடைய கலாச்சாரங்களை பரிமாறிக்கொள்வதற்கோ அல்லது அவருடைய கலாச்சாரங்களை பரிமாறிக்கொள்வது வந்து மிக முக்கியமானது. வேலை செய்பவர்களுக்கு அந்த மொழிகளை கற்பதனால தான் எங்களுடைய வினைத்திறன் நாங்கள் அதிகரிக்க முடியும்.